ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி UPI பரிவர்த்தனைகளை மேலும் எளிதாக்க புதிய விதிகள் அமலுக்கு வருகிறது. புதிய UPI விதிகள் என்ன என்பது குறித்து விரிவாக தற்போது இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இந்தியாவில் UPI மூலம் பணம் செலுத்தும் வசதியை National Payments Corporation of India கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கொண்டு வந்தது. ரொக்கத்திற்கு மாற்றாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட UPI முறை தற்போது சாதாரண பெட்டிக்கடை முதல் பிரம்மாண்ட ஷோரூம் வரை பரவி கிடக்கிறது. UPI மூலம் ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பண பரிமாற்றம் நடைபெறுவதாகவும் ஆண்டுதோறும் இது முப்பத்தி இரண்டு சதவிகிதம் அளவுக்கு அதிகரித்து வருவதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. டிஜிட்டல் பணம் செலுத்தும் முறைகளில் எண்பத்தைந்து சதவிகிதம் UPI கணக்குகள் மூலமே நடைபெறுகிறது. இதில் நாற்பத்தி ஒன்பது கோடியே பத்து லட்சம் பேரும், ஆறு கோடியே ஐம்பது லட்சம் வணிகர்களும், அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வங்கிகளும் ஒரே தளத்தில் பின்னி பிணைக்கப்பட்டிருப்பது பரிவர்த்தனையை எளிதாக்கியுள்ளது. இது ரொக்க பரிவர்த்தனையை கார்டு மூலம் பணம் செலுத்தும் முறையாக மாற்றி புதிய புரட்சியை ஏற்படுத்திய UPI பரிவர்த்தனை அனைவரையும் டிஜிட்டல் பொருளாதாரத்திற்குள் தள்ளியுள்ளது. இந்த நிலையில் UPI முறையை மேலும் எளிதாக்கவும் பாதுகாப்பு நம்பகத்தன்மையை அதிகரிக்கும் வகையிலும் ஆகஸ்ட் ஒன்று முதல் புதிய விதிகள் நடைமுறைக்கு வருகின்றன. அதன்படி உங்கள் செல்போன் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளை சரிபார்க்க ஒரே நாளில் இருபத்தைந்து முறை மட்டுமே UPI செயலிகள் அனுமதிக்கப்படும். இது UPI பரிவர்த்தனைகளை இலகுவாக்க உதவும். PhonePe, Google Pay, Paytm போன்ற UPI செயலிகளில் ஒரே நாளில் ஐம்பது முறை வரை மட்டுமே கணக்கு இருப்பை பார்வையிட முடியும். பல UPI ஆப்களில் அடிக்கடி balance check request அனுப்பப்படுவதால் பண பரிமாற்றங்களில் ஏற்படும் தாமதத்தை தடுக்க இது உதவும். ஆட்டோ டெபிட் பண பரிவர்த்தனைக்கு புதிய நேர வரம்புகள் கொண்டு வரப்படுகின்றன. அதன்படி இஎம்ஐ, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள், ஓடிடி சந்தாக்கள், காப்பீடு கட்டணம் போன்றவை காலை பத்து மணிக்கு முன்பாகவும், பிற்பகல் ஒன்று முதல் ஐந்து மணி வரையிலும், இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிறகும் அனுமதிக்கப்படும். இது தடையற்ற சேவைக்கு வழிவகுக்கும். UPI மூலம் பணம் அனுப்பும் போது ஒருவேளை தாமதம் ஏற்பட்டால் டிரான்சாக்ஷன் நிலையை தொன்னூறு வினாடிகள் இடைவெளியில் மூன்று முறை மட்டுமே சரிபார்க்க முடியும். இது டிரான்சாக்ஷன் ரீட்ரை மற்றும் ரீஃபண்ட் செயல்பாடுகள் சீராக நடைபெற உதவும். UPI மூலம் பணம் அனுப்பும் நேரம் பதினைந்து வினாடிகளாக குறைக்கப்பட்டுள்ளது. தவறான பரிவர்த்தனைகளை சரிபார்க்கும் நேரம் பத்து வினாடிகளுக்கு மட்டுமே இருக்குமாறு மாற்றம் செய்யப்பட்டது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் செயலியில் தானாகவே ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும். நாளுக்கு நாள் UPI பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் நிலையில் பரிவர்த்தனையை எளிதாக்க தங்குதடையின்றி சேவைகளை வழங்க புதிய விதிகள் பயன்படும் என்று எதிர்பார்க்கலாம்.